கவிஞர்களோடு இருப்பதே மிகுந்த மகிழ்ச்சியானது. நான் பதுமனாரோடு இருக்கின்றேன், நம்முடைய பேராசிரியரோடு இருக்கின்றேன். நெல்லை ஜெயந்தா மாதிரி ஆங்காங்கு அவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பும் இருக்கிறது. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களை மாணவனாக இருக்கும் பொழுது அழைத்து வந்து லொயோலா கல்லூரியிலே பேச வைக்கின்ற வாய்ப்பும் எனக்கு கிடைத்தது. கவியரசு கண்ணதாசனோடு நெருங்கி பழகுகின்ற வாய்ப்பு மட்டுமல்ல, அவர் கவிதை எழுதும்போது பக்கத்திலே உட்கார்ந்து பாய்க்கின்ற வாய்ப்பும் எனக்கு. அவர் எழுதுவதில்லை, சுவைத்து கொண்டே சொல்வார், இன்னொருவர் எழுதுவார். என்ன சுவைப்பார்னு உங்களுக்கு தெரியும். ஜெயந்தாலாம் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். இங்கே நான் நிறைய கவிதைகளை எல்லாம் படித்தேன், ஜெயந்தாவுடைய கவிதைகளை. அதில் நிறைய ஒரு பகுதியை பார்த்திபராஜா அவர்கள் சொல்லி என்னுடைய வேலையை குறைத்து விட்டார்கள். ரொம்ப மகிழ்ச்சி. எளிய தமிழில் துணிவான கருத்துக்களை, தெளிவான கருத்துக்களை எடுத்துச் சொல்லுகின்ற ஒரு பாங்கு ஜெயந்தாவிடத்தில் இருக்கின்றது. சிறு சிறு கவிதைகளாக மிகச்சிறப்பான கவிதைகளை அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். நீங்கள் அவைகளெல்லாம் வாங்கி படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். கவிக்கோ அவர்கள் பாண்டிய நாட்டிலே பிறந்து தொண்டை நாட்டுக்கு அளிக்கப்பட்ட விருது தான், அல்லது என்ன, அதுக்கு அடுத்த விருது பேராசிரியர் அப்துல் காதர் தான். எல்லாம் பாண்டிய நாட்டிலிருந்து தொண்டை நாட்டுக்கு வந்தவர்கள். நாமெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சி. அதற்கு முன்னாலே ஒரு சில அந்த காலத்தில் நம்முடைய கவிஞர்கள்லாம் இருந்திருக்கிறார்கள், இடைக்காலத்தில் இல்லை. அப்படி அவரோடு பழகுகின்ற வாய்ப்பும் எனக்கு நிறைய இருந்தது கவிக்கோ அவர்களோடு. அவர்கள் என்றைக்கு மறந்தாலும் நம்முடைய தினமணி ஆசிரியர் அவர்கள் எழுதியதைப் போல அப்துல் ரஹ்மான் மறைந்தார், கவிக்கோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இன்றைக்கு அந்த விருதை வழங்கியிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இவருடைய கவிதைகளிலே ஓரிருவற்றை மட்டும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் தென்றலோடு சில தினங்கள் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். அதில் கோயில்களை பற்றி எழுதியிருக்கிறார். மனிதர்கள் தம்மை தொலைத்துவிட்டு இறைவனை தேடுகிற இடம்.
கல்லாயிருக்கிற கடவுளை உயிரோடு எதிர்பார்த்து உயிரோடு இருக்கிற மனிதர்கள் கல்லாய் உறைகின்ற இடம் என்று எழுதினார்கள் கோயிலை பற்றி. நிறைய பேர் கோயிலுக்கு போகிறவங்க இருக்கீங்க, அதனால் அதை உங்களுக்கு படித்து சொல்ல வேண்டும் விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, பெரியாரை பற்றி ஒரு சின்ன கவிதை, இது கவிதைன்னு கூட சொல்கிறதான்னு தெரியல எனக்கு. பெரியாரை பற்றி எழுதியிருக்கிறார். நான் மிகவும் ரசித்த கவிதை அது. பெரியாரை பற்றி சொல்கிறார். முதலில் தாடி வைத்திருப்பாய்தான், தாடி வைப்பதுதான் தகவல் சொன்னார்கள். பிறகுதான் தெரிந்தது அது பிடரி என்று. அது சிங்கத்தின் பிடரின்னு அதுக்கு பிறகுதான் தெரிஞ்சது அப்படின்னு சொன்னார். பெரியார் இல்லை என்றால் நாமெல்லாம் எப்படி இருந்திருப்போம் என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு பெரிய சகாப்தத்தையே தோற்றுவித்து இந்த நாட்டிலேயே பகுத்தறிவு பிரச்சாரம் மட்டுமல்ல, அதை ஒரு இயக்கமாகவே மாற்றி தன்னுடைய வாழ்நாளுக்கு பிறகும் அது நிலைத்து நிற்கின்ற அளவுக்கு செய்துவிட்டு போனவர். அவரை பற்றி நம்முடைய ஜெயந்தா அவர்கள் மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கின்றார். அவருடைய கவிதைகள் ஒவ்வொன்றுமே நீங்கள் ஒரு முறை படித்தால் திரும்ப படிக்க தோன்றும். அவர் வாக்குறுதி, அரசியல்வாதிகள்லாம் வாக்குறுதி கொடுப்பார். நானும் அந்த காலத்தில் இருந்தால் இப்போ இல்லை. வாக்குறுதியை பற்றி சொல்லியிருக்கிறார். உண்டியலும் சில அரசியல்வாதிகளும் ஒன்றுதான், வாயிருக்கும் நாணயமே இருக்காது என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல பூவை பற்றி சொல்லியிருக்கிறார். பூவுக்கும் வாழ்வுக்கும் பொருத்தம் உண்டு. படுக்கையில் பூ இருந்தால் வாழ்க்கை தொடங்குகிறது என்று பொருள். படத்தில் பூ இருந்தால் வாழ்க்கை முடிந்தது என்று பொருள். கழுத்தில் பூ இருந்தால் வேட்பாளர் என்று பொருள். காதில் பூ இருந்தால் வாக்காளர் என்று பொருள். பூவுக்கும் வாழ்வுக்கும் பொருத்தம் உண்டு என்று மிகச்சிறப்பாக என்ன நடக்கிறதோ அதை சுட்டிக்காட்டி மக்களுக்கு தேவையானதை சொல்லியிருக்கிறார். படிக்கும் பழக்கம் குறைந்து கொண்டு போவதை நான் பார்க்கின்றேன். பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் எப்படியாவது எல்லோரையும் படிக்க வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களும் இருக்கின்றோம். அவர் புத்தகத்தை பற்றி மிகச்சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். வாசிக்கையில் குனிய வைக்கும், வாழ்க்கையில் நிமிர வைக்கும். மனிதர்களை விட்டு தொலைவில் இருப்பதே புத்தகங்களுக்கு பிடிப்பதில்லை. அதனால்தான் அவை பக்கமாகவே இருக்கின்றன.
நல்ல புத்தகத்தின் அத்தனை பக்கங்களும் அட்டைதான், உறிஞ்சிவிடும் உங்களை. புத்தகங்களை நாம் மேலே இருந்து கீழே வாசிக்கிறோம், புத்தகங்களோ நம்மை கீழே இருந்து மேலே தூக்கிவிடும் என்று மிகச் சிறப்பாக எவ்வளவு அருமையாக புத்தகத்தை படிப்பதை பற்றி அவர்கள் எழுதியிருக்கிறார். இங்கே தேர்தலை பற்றியெல்லாம் நம்முடைய பேராசிரியர் அப்துல் காதர் சொன்னார். அவரும் தேர்தலை பற்றி சொல்லியிருக்கிறார். நெல்லை ஜெயந்தா அவர்கள் கள்ள ஓட்டு என்ற தலைப்பிலே அவர் எழுதியிருக்கிறார். மனிதர்களுக்கு உண்டா மறுபிறப்பு? தேர்தல் ஆணையத்திடம்தான் தீர விசாரிக்க வேண்டும். ஓட்டுச்சாவடியில்தான் பலர் உயிர் தழுவதாக கேள்வி. இந்த கள்ள ஓட்டு போடுறவங்க ஆளே இருக்க மாட்டாங்க, ஆனால் ஓட்டு போடுவாங்க. அது மாதிரி அதையும் இங்கே சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். எனக்கு முன்னாலே பேசியவரெல்லாம் கவிஞர் பாரதியாரை பற்றியும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனை பற்றியும் சொன்னார். அதை ஒரு 4-5 வரிகளிலே ஜெயந்தா அவர்கள் மிகச்சிறப்பாக சொல்லியிருக்கிறார். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம் என்றான் பாரதி. காகிதத்தையே ஆயுதமாய் செய்தான் அவன் தாசன் பாரதிதாசன். எவ்வளவு சிறப்பான கவிதைகள், எவ்வளவு தீவிரமான, உங்களுக்கு தெரியும் பாரதிதாசன் அவர் பெரியார் மாதிரி எதையும் அளந்து பேசுறது குறைச்சி பேசுறதெல்லாம் இருக்காது. நான் அழைச்சி வந்த போது லயோலா கல்லூரியில் உங்களுக்கு தெரியும், அந்த லயோலா கல்லூரி சாமியார்கள் மற்றவங்களாம் உள்ளவே விடமாட்டாங்க. ஆனாலும் இவரை மட்டும் எப்படி அழைத்து வருவதற்கு எங்களுடைய பேராசிரியர் உதவி செய்தார். அழைத்து கொண்டு வந்தோம். முடிக்கும்போது புரட்சி கவிஞர்கள் சொன்னார்கள், 3 அடி அடிக்க வேண்டும். கடவுளின் தலையில் ஒரு அடி, மதத்தின் தலையில் ஒரு அடி, ஜாதியின் தலையில் ஒரு அடி அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட்டார். அடுத்து வந்த பிரச்சனை எங்களுக்கெல்லாம் தான். எங்கள் நண்பர்கள், என்னுடைய தோழர்கள் எல்லாம், செயலாளர், துணை செயலாளர் எல்லாம் இருந்தவங்களாம் அது நடவடிக்கை எடுத்து ஏதோ சமாளித்தோம். அப்புறம் ஒருத்தரை மட்டும் காவு கொடுக்க வேண்டியிருந்தது. அது மாதிரி புரட்சி கவிஞர் அவர்கள் மிகப்பெரிய கருத்துக்களை, பெரியாருடைய கருத்துக்களை, சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை நமக்கு ஈர்ந்து விட்டு சென்றவர். இதெல்லாம் மிக சுருக்கமாக மறக்க முடியாத அளவுக்கு தன்னுடைய கவிதைகளில் கொடுத்திருக்கின்றார்கள். நீங்கள் இந்த கவிதைகளை எல்லாம் வாங்கி படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒரே ஒரு கவிதையை நான் அடுத்தவர் பேச வேண்டும், அவருடைய உரை இருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை என்று ஒன்றை எழுதியிருக்கிறார். தனித்தனியாய் கட்சிகளை வளர்த்து வைத்திருக்கிறார்கள், தனித்தனியாய் கொள்கைகளை புதைத்து வைத்திருக்கிறார்கள், தனித்தனியாய் ஜாதிகளை பிரித்து வைத்திருக்கிறார்கள், தனித்தனியாய் அடிமைகளை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். உறுப்பினர்கள்.
உறிஞ்சிய பணத்தை மட்டும் ஒரே வங்கியில்தான் ஒளித்து வைத்திருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறார். இங்கே நம்முடைய அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள், நம்முடைய நாடு போய்கொண்டிருக்கிற எல்லாவற்றையும் சுருக்கமாக புரிந்து கொள்ளுகிற மாதிரி அவர்கள் நாட்டினுடைய நிலைமையை பற்றியும் மக்களுடைய நிலைமையை பற்றியும் எல்லாவற்றையும் அவர் சுடாத இடமே இல்லை, எல்லாவற்றை பற்றி எழுதியிருக்கிறார்கள். அவர் அம்மாவை பற்றி ஒரு சிறப்பான நூலே எழுதியிருக்கிறார். அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. காதலை பற்றி சொல்லிட்டார் பார்த்திபராஜா அவர்கள். நீங்கள் எதை எடுத்தாலும் எதை செய்தாலும் மிகச்சிறப்பாக நெல்லை ஜெயந்தா அவர்கள் செய்திருக்கிறார்கள். நாம் அவரோடு வாழ்கிறோம் என்பதே பெருமை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கவிஞரை இன்றைக்கு தேர்ந்தெடுத்து கவிக்கோ அறக்கட்டளை விருது அவர் கொடுத்திருப்பது மிகவும் பொருத்தமானதாகும். அறக்கட்டளை உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே வந்திருக்கிற அவ்வளவு பேரும் காலமானாலும் இங்கே இருந்து காத்திருந்து இந்த விழாவில் கலந்து கொண்டமைக்கு நன்றியை தெரிவித்து நெல்லை ஜெயந்தா அவர்கள் சிறப்புரையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.